ஓம் ஸ்ரீ சனி பகவான் துணை. இப்பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஜூன் இருபத்தைந்தாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை பார்த்து தெரிந்து கொள்வோம். சனி வக்ர பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நூற்றி நாற்பது நாள்கள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் தற்போது வக்ரமாகி சதய nachathiram வரை சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் சில ராசிகளுக்கு நல்ல அதிர்ஷ்ட யோகம் உண்டாகும். பனிரெண்டு ராசிகளுக்குமான வக்ர சனி சஞ்சார பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசி நேயர்களே, மேஷம் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகும் சனி பகவான் மேஷ ராசிக்கு மிகுந்த தன லாபத்தை கொடுப்பார். பங்குச்சந்தை முதலீடுகள் மிகுந்த லாபத்தை கொடுக்கும். தங்கம் வெள்ளி வாங்கும் முயற்சிகள் பலி பலிதமாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த திட்டமிடுதல்கள் மற்றும் முதலீடுகளை செய்ய ஏற்ற காலம் இது. பெண்களுக்கு இது மிகுந்த நல்ல காலமாகும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கூடி வரும். சனி தொடர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து விலகும். மற்றபடி பொருளாதாரம், சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் நல்ல நிலையை காணப்படுகிறது. குரு பகவானும் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். உங்களுக்கான பரிகாரம்: மேஷ ராசிக்காரர்கள் ஒரு முறை திருப்தி சென்று திருப்பதி சென்று ஏழுமலையானை வழிபட்டு வாருங்கள். ஒரு முறை திருவண்ணாமலை சென்று இரவு தங்கியிருந்து மறுநாள் சுவாமி தரிசனம் செய்து வாருங்கள். நற்பலன்கள் மி மிகுதியாக இருக்கும். ரிஷபம் ராசி. ராசிக்கு பத்தாம் இடத்தில் நிகழும் இந்த சனி பகவானின் வக்ரகதி ரிஷப ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களையே மிகுதியாக வழங்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். இதுவரை அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தெளிவு பிறக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் நிகழ வாய்ப்புண்டு. உங்களை மட்டும் தட்டிய அதிகாரிகள் மாறி போவார்கள். புதிய அதிகாரி உங்கள் திறமைக்கு ஏற்ப மரியாதை தருவார். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். வீட்டில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். சிலர் வீடு மனை வாங்கும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அனாவசிய செலவுகள் குறையும். ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிப்பதால் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். புதிய நகைகள் வாங்கும் யோகம் வாய்க்கும். வண்டி வாகனங்கள் மாற்றவும் ஏற்ற காலமாக நிகழும். குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் உண்டாகும். உங்களுக்கான பரிகாரம்: சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வருவது நல்லது.
ஒரு முறை அனுமனுக்கு வடை மாலை சாற்றி வழிபடுங்கள். வாழ்வில் நல்ல திருப்பங்கள் உண்டாகும். மிதுனம் ராசிக்காரர்களே, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். கடந்த ஒன்பது வருடங்களாக இழுபறியாக இருந்து வந்த சிக்கல் ஒன்றுக்கு தீர்வு கிடைக்கும். பொருளாதார அளவில் நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. அலுவலகத்தில் உங்கள் கை ஓங்கும். எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டு. புதிய மனிதர்களின் சந்திப்பால் மனதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். பத்தாம் வீட்டில் இருக்கும் ராகு பகவான் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அலுவலகம் ரீதியாகவும் நற்பலன்கள் அதிகரிக்கும். என்றாலும் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. பரிகாரம்: ஆனந்த மங்கலம் அல்லது நாமக்கல் சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது நல்லது. விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபட்டு வர சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். கடகம் ராசி நேயர்களே, வக்ர சனி சஞ்சாரம் கடக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தந்தாலும் தேவையற்ற மன உளைச்சல் உண்டாகும். குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் மனக்கவலைகள் வந்து சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மதித்து நடப்பது நல்லது. தேவையில்லாத பழைய விஷயங்களை பேசி பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம். குடும்ப தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டியதும் அவசியம். குறிப்பாக புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். பணவரவு போதுமானது அளவாக இருக்கும் என்றாலும் வீண் செலவுகளும் அதிகரிக்கும். எனவே செய்யும் செயலை சுப செலவாக மாற்றிக் கொள்ள பாருங்கள். குறுக்கு வழியில் செல்வதை விட்டுவிட்டு நேர்மையாக உழைக்க முயலுங்கள். புதிதாக அறிமுகமாகும் நபர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமான் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுப்பதும் நல்லது. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த நூற்றி நாற்பது நாள்களும் பல்வேறு மாற்றங்களை தரப்போகும் காலமாக அமையும். குடும்பத்தில் தேவையற்ற சஞ்சர சஞ்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் அக்கறை அவசியம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புண்டு. பொருளாதார நிலையில் மிகுந்த கவனம் தேவை. புதிய கடன்களை வாங்கும் முன் நன்கு ஆலோசித்து செயல்படுவது அவசியம். வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். என்றாலும் பயணத்தின் போது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும் என்றாலும் போட்டிகளும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. உங்களுக்கான பரிகாரம்: வீட்டில் ஒருமுறை நவகிரக ஹோமம் செய்து நல்ல பலனை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களே, சனி பகவானின் இந்த வக்ர சஞ்சாரம் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை வழங்க இருக்கிறது. இதுவரை இழுபறியாக இருந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். பணம் பல வழிகளிலும் வரும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். பழைய கடன் ஒன்றை பைசல் செய்வீர்கள். புதிய வேலை, வியாபார முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிறைந்திருக்கும். எதிரிகள் அடங்கி போவார்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். திருமண தள்ளி போனவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நிச்சயமாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அலுவலக ரீதியாகவும் நல்ல பெயர் புகழ் உண்டாகும். வேலையில் இருந்த சிக்கல்கள் தீரும். குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் மழை போல் வரும் பிரச்சனைகளும் பனி போல் விலகும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் நற்பலன்களையே கொடுக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் இட்டு வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும். காலையில் காகத்துக்கு சாதம் வைத்து பின் உண்டு வர நற்பலன்கள் மிகுதியாகும். துலாம் ராசிக்காரர்களே, பூர்வ புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும் காலம் இது. பொருளாதாரம் சிறப்பாக காணப்படும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியாகும். பழைய கடன்களை அடைக்கவும் வாய்ப்பு பிறக்கும். அலுவலகத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரை ஏற்பட்ட நஷ்டங்களில் இருந்து வெளிவரும் அளவுக்கு பணவரவு உண்டாகும். பிள்ளைகள் வகையில் அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்வுகள் உண்டாகும். என்றாலும் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். புதிய நபர்களை நம்பி புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். சிலருக்கு அலர்ஜி தொடர்பான வியாதிகள் வந்து விலகும். உங்களுக்கான பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர கஷ்டங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும் காலமாக இருந்து சனி வக்ர சஞ்சார காலகட்டம் அமைகிறது. பொருளாதாரம் மேம்படும். இழுபறியாக இருந்த விஷ விஷா விசா பிரச்சனை முடிவுக்கு வந்து வெளிநாடு செல்லும் யோகம் வாய்க்கும். தடைப்பட்டு வந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். மனதில் தைரியம் குடிகொள்ளும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை கண்ணும் காணாமல் இருந்த உறவினர்கள் தேடி வந்து பேசுவார்கள். கடன் பிரச்சனை கட்டுக்குள் இருக்கும். வீடு மனை வாங்க வங்கி கடன் உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களின் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். முரண்டு பிடித்த பங்குதாரர்கள் இனி ஒத்துழைப்பு தருவார்கள். தொழிலை விரிவாக்கவும் வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கான பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்லது. கருட பகவானுக்கு தீபமேற்றி வழிபட தடைகள் விலகி நன்மைகள் கைகூடும்.
தனுசு ராசிக்காரர்களே, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய nachathiram வரை சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டம் பல பிரச்சனைகளால் தடு தடுமாறிக் கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆசுவாசம் தரும் காலகட்டமாக அமையும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறைந்து ஒற்றுமை ஏற்படும். என்றாலும் வீண் பிரச்சனைகளை பேசி விவாதம் செய்ய வேண்டாம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். வியாபாரத்திலும் போட்டிகள் குறைந்து ஓரளவு லாபம் கிடைக்கும். புதிய வியாபாரங்கள் தொடர்ந்து இது ஏற்ற காலம் அல்ல. எனவே முதலீடுகள் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமைகளில் திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு செய்து அவசியம். அருகில் இருக்கும் ஆலயத்துக்கு சென்று சனிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வாருங்கள். சங்கடங்கள் தீர்ந்து நன்மைகள் நடைபெறும். மகரம் ராசிக்காரர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும் காலம் இது. சிலருக்கு நீண்ட தூர பயணங்களும் அதனால் செலவுகளும் அதிகரிக்கும். இருந்தாலும் போதுமான பணவரவு காணப்படுவதால் பிரச்சனை இல்லை. சேமிக்க தொடங்குவீர்கள். வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இப்போதைக்கு இல்லை என்றாலும் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமாகும். பல நாள் போராட்டங்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் மேம்படும். அவர்களின் கல்வியில் மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். கடையை விரிவுபடுத்த திட்டமிடுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து துளசி மாலை சாத்தி வழிபட சந்தோஷம் அதிகரிக்கும். கும்பம் ராசிக்காரர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்குள்ளேயே சனி பகவான் வக்ரம் அடைவதால் எதிலும் நிதானம் தேவை. குறிப்பாக சதய நட்சத்திரக்காரர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. பணவரவு தாமதமாகும். கேட்டிருந்த கடன் தொகை கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. வழக்குகளில் இழுபறியே காணப்படும். எனவே வழக்கறிஞரை மற்றும் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. முக்கிய பிரச்சனைகளை கையாளும் போது நிதானம் அவசியம். குடும்பத்தில் விவாதங்களை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. வரும் பணத்தை சேமித்து பாருங்கள். செலவுகளில் சிக்கனம் தேவை. பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை ஏற்படும். எனவே உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆலய வழிபாடு, யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். குறுக்கு வழிகளை முற்றிலும் தவிர்த்து விடுவது நல்லது. உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்து வந்தால் சிரமங்கள் குறையும். கந்தசஷ்டி கவசம் பிரயாணம் செய்வதும் நல்லது.
மீனம் ராசிக்காரர்களே, சன சனி வக்ர சஞ்சார காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே அவற்றை நிலவும் வாங்குவ நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற சுப விரய காலமாக மாற்றிக்கொள்ளலாம். வண்டி வாங்குவது மா மாற்றுவதற்கு உகந்த காலம் இது. பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பிள்ளைகளால் நல்ல பலன்கள் உண்டாகும். மகனுக்கு நல்ல வேலை அமையும். மகனின் திருமண முயற்சிக்கு வெற்றியாகும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் லாபம் திருப்திகரமாக இருக்கும். பணியாளர்களை விட்டு பிடித்து செல்வது நல்லது. புதிய வியாபார முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி வைக்கலாம். அலுவலகத்தில் மரியாதை கூடும். எதிர்த்தவர்கள் அடங்கி போவார்கள் என்றாலும் அதிகாரிகளோடு மோதல் போக்கை கைவிடுவது நல்லது. வழக்குகளில் மிதமான போக்கையே கடைபிடித்து வாருங்கள். ப உங்களுக்கான பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சர்பேஸ்வரரை, வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையையும் வழிபட்டு வர பிரச்சனைகள் குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.